பிக்பாஸ் ஃப்ரீ டாஸ்க் மூலயமா சௌந்தர்யா தன்னுடைய மனதில் இருந்த காதலை விஷ்ணுவிடம் அறிவித்த நிலையில தற்போது விஷ்ணு திருமணம் குறித்து பேசிய தகவல் தான் இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. பிக்பாஸ் வீட்டுக்குள்ள போயிருந்த விஷ்ணுவிடம் ஒரு பிளேட்ல தன்னை திருமணம் செய்து கொள்வாய் என எழுதி சௌந்தர்யா ப்ரொபோஸ் செஞ்சாங்க. இதை பார்த்த விஷ்ணுவுக்கு ஒரு நிமிடம் என்ன சொல்வது என்று புரியாம தான் போச்சு. சௌந்தர்யா தன்னுடைய சிறந்த தோழி தான் இருந்தாலும் I love you டூன்னு சௌந்தர்யாவோட காதலை விஷ்ணு ஏற்றுக்கிட்டார். இந்த நிலையில அவங்க திருமணத்தை பத்தி ஒரு இன்டர்வியூ ஒன்றுல விஷ்ணு பேசியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நானும் சௌந்தர்யாவும் சில காலம் காதலர்களாக சுற்றிவிட்டு பிறகு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதே என் ஆசை. ஆனால் திருமணம் இந்த ஆண்டின் இறுதிக்குள் நடக்கும்னு அவர் கூறியிருக்கார். மேலும் பிக்பாஸ் டைட்டில் கொடுத்தாரோ இல்லையோ வாழ்க்கை கொடுத்துள்ளார், அதற்கு நன்றின்னு விஷ்ணு கூறியிருக்காரு. விஷ்ணுவும் சௌந்தர்யாவும் நீண்ட கால நண்பர்களுங்க. இருவருமே ஆஹா தமிழ் ஓடிடி தளத்துல வெளியான வேற மாதிரி ஆபீஸ் அந்த தொடர்ல ஒன்னா நடிச்சிருப்பாங்க. அங்கு இருவருக்கும் இடையே நட்பு மலர அது காதலா மாறி இருக்கு. விஷ்ணு பிக்பாஸ் வீட்டுக்கு வந்த டைம் கூட வீடியோ கால்ல சௌந்தர்யா தான் பேசியிருப்பாங்க. விஷ்ணுவோட இந்த இன்டர்வியூ தான் இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு.